ஒரு காட்டில் தாய் சிங்கமும் குட்டி சிங்கமும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் தாய் சிங்கம் வேட்டையாட சென்றபோது ஒரு புதைக்குழியில் சிக்கிக் கொண்டது. அங்கிருந்து வெளிவர முடியாமல் அது இறந்துவிட்டது. இது தெரியாமல் குட்டி சிங்கம் காட்டில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தது. இதனை மான் ஒன்று பார்த்தது. அந்த மான் குட்டி சிங்கத்தை அரவணைத்துக் கொண்டது. அதனை வளர்க்க முடிவு செய்தது. எனவே அந்த மான் குட்டி சிங்கத்திற்கு பாலூட்டியது. அந்த குட்டி சிங்கமும் சந்தோஷமாக மானிடம் பால் குடித்து வளர்ந்தது. மான்குட்டி மற்றும் சிங்கக்குட்டி மூன்றும் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. சிங்கக்குட்டியும் மான்குட்டியும் விளையாடி வந்தன. அந்த குட்டி சிங்கத்தையும் மானையும் வேட்டையாட ஓநாய் ஒன்று வந்தது. இதனை கவனித்த தாய்மான் குட்டி சிங்கத்தையும் மான்குட்டியையும் அழைத்துக் கொண்டு மறைவான இடத்திற்கு சென்று மறைந்து கொண்டது. ஓநாய் சென்றவுடன் மானும் குட்டி சிங்கமும் தப்பித்தது. பிறகு 2 வருடங்கள் கழித்து சிங்கம் பெரிதாக வளர்ந்துவிட்டது. அது மானை தன் தாயாக எண்ணி அதனுடனே வாழ்ந்து வந்தது. இப்போது காட்டில் உள்ள சிங்கம் ஒன்று மானை வேட்டையாட வந்தது. அந்த மான் சிங்கத்திடம் இருந்து தப்பித்து வேகமாக ஓடியது. அந்த சிங்கம் மானை விரட்டி சென்றது. அப்போது அந்த குட்டி சிங்கம் எதிரே வந்து மானை சிங்கத்திடமிருந்து காப்பாற்றியது. ஏமாந்த சிங்கம் காட்டிற்குள் சென்று மேலும் 2 சிங்கங்களை அழைத்துக் கொண்டு அந்த சிங்கத்துடன் சண்டை போட வந்தது. அப்பொழுது குட்டி சிங்கத்துடன் சேர்ந்து காளை மாடுகளும் மான் கூட்டமும் ஒன்றாக நின்றன. இதனை கண்ட சிங்கங்கள் பயந்து ஓடியது. பிறகு குட்டி சிங்கம் மான் கூட்டத்துடன் சென்று சிங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்பொழுது எந்த சிங்கமும் இனி காட்டில் மான் கூட்டத்தை வேட்டையாடக்கூடாது என்று கூறியது. இதனை சிங்கங்கள் ஏற்றுக்கொண்டன. இதனை மான் கூட்டம் சந்தோஷமாக கொண்டாடி வரவேற்றன. இப்பொழுது காட்டில் மான் கூட்டம் சிங்கங்களின் பாதுகாப்பில் வாழ்ந்து வந்தன. அதனால் ஓநாய், நரி போன்ற விலங்குகள் இடமிருந்து சிங்கங்கள் மானை காப்பாற்றியது.